Hi, hello, வணக்கம் and welcome to my channel Shanthisandal Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Tenth twelfth public exam முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் டுவெல்த்துக்கு லீவ் முடிஞ்சு நெக்ஸ்ட் இன்னொரு டூ வீக்ஸ்ல ரிசல்ட் வரப்போகுது. டென்த்துக்கு இப்போ முடிஞ்சு இப்போ சம்மர் வெக்கேஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பசங்க எல்லாருமே டுவெல்த் பசங்க எல்லாரும் லீவை என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டென்த் பசங்க இப்போ லீவை என்ஜாய் பண்ணுவாங்க, பண்ணட்டும். டென்த்துக்கு அப்புறமா நம்ம வருவோம். இப்ப டுவெல்த்து அவங்களோட கரியரை எப்படி அவங்க சூஸ் பண்ணணும், எப்படி பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்த எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த, அதாவது என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் என்ன பண்ணுனேன் அப்படிங்கிற விஷயத்த பத்தி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னுட்டு ஆசைப்படுறேன். அதுக்கான வீடியோ தான் இது. வீடியோக்குள்ள போலாமா? இப்ப டுவெல்த்து வந்து நீங்க எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. இனிமே அதை பத்தி நீங்க கவலைப்படுறதுலயோ, நான் நல்லா எழுதியிருக்கேன் நல்லா எழுதல அப்படின்னு நம்ம ஒரி பண்றதுல அர்த்தமே கிடையாது. முடிஞ்சிடுச்சு. ஸோ நீங்க அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். ஓகேவா? இப்ப பசங்க நல்லா எழுதியிருப்பாங்க, நல்லா எழுதாமலும் இருப்பாங்க. நல்லா எழுதாத பசங்க ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், கவலையே படாதீங்க. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்க சப்போஸ் அதுல வந்து கொஞ்சம் மார்க் கொஞ்சம் கம்மியா உள்ள பசங்களா இருந்தாலுமே அதை நினைச்சு எதையுமே ஒரி பண்ணிக்காதீங்க. அதுக்கான நம்ம அடுத்த கட்டம், நம்ம எடுத்த மார்க்குக்கான அடுத்த கட்டம் நம்மளோட கரியரை எதை நோக்கி போகலாம் அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. இப்ப மார்க் ஜாஸ்தி எடுத்திருக்காங்க, நிறைய மார்க் எடுத்திருக்காங்க, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப மேக்சிமம் நான் இன்ஜினியரிங்கை பத்தி தான் நான் பேச போறேன். ஏன்னா என்னுடைய குழந்தைங்க இன்ஜினியரிங் எடுத்திருக்காங்க, அதனால அதை பத்தின டீட்டெயில்டா தான் நான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். இப்ப பேச போற விஷயம் ஒரு நாலு பிள்ளைங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கூட எனக்கு ரொம்ப மனசு திருப்தியா இருக்கும். ஏன் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கேக்குறாங்க, என்ன பண்ணலாம், பையன் வந்து டுவெல்த் முடிச்சுட்டான், அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு என்கிட்ட கேக்குறாங்க. இதான் அவங்களுக்கான வீடியோவை நான் சரி வீடியோல நம்ம போட்டுருவோம், அவங்க மட்டும் அவங்கள்ட்ட சொன்னா அவங்களுக்கு மட்டும் போகும். இது ஒரு வீடியோவா போட்டா எல்லாரும் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவா நான் போட்டிருக்கேன். மறந்துடாம தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். ஓகேவா? அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. நான் முன்னாடி சொன்னது மாதிரியே ஒரு நாலு பிள்ளைங்களுக்கு இது யூஸ் ஆனாலே போதும் எனக்கு. அதுல வந்து நான் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும் எனக்கு. இப்ப டுவெல்த் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த பசங்க இப்ப ரிசல்ட் வரப்போகுது இல்லையா? இப்ப மார்க் வந்துடும். மார்க் வந்த பிறகு ஒன் நைன்டி நைன் அல்லது டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் எடுத்த பசங்க இருப்பாங்க. கண்டிப்பா two hundred one ninety nine அந்த ஒன் நைன்டி நைன்ல இருந்து டூ ஹண்ட்ரட் அதுக்குள்ள one ninety nine point one point two இது மாதிரி வரும் பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் கண்டிப்பா அண்ணா யூனிவர்சிட்டி அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிடும். ஸோ அதுக்கு கீழே உள்ள பசங்க, ஒன் நைன்டி நைனுக்கு கீழே உள்ள பசங்க அவங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன தெரியுமா முடிவு பண்ணணும், பெஸ்டான காலேஜை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்க வந்து உங்களோட டிபார்ட்மெண்ட்டை அதுக்கு அப்புறமா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடையது ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படிங்கிறது காலேஜ் தான். நீங்க பெஸ்டான காலேஜை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சுது. ஏன்னா பெஸ்ட் காலேஜ்ல நிறைய கேம்பஸ் இன்டர்வியூ வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி உங்களுக்கு. சோ காலேஜை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கன்னா படிப்பை பத்தி அடுத்தது நம்ம நீங்க எடுத்துக்கலாம் நீங்க. ஓகேவா? அதனால நீங்க உங்களுடைய மார்க்குக்கு தகுந்த மாதிரி நீங்க காலேஜை எடுத்துக்கோங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா, இப்ப கவுன்சிலிங் வருது பார்த்தீங்களா, ஆன்லைன் கவுன்சிலிங் தான் வருது. சோ அந்த ஆன்லைன் கவுன்சிலிங்ல என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு நூறு காலேஜை வந்து நீங்க சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நூறு காலேஜ் எப்படின்னா டாப்ல இருந்து உள்ள காலேஜ். டாப் என்னது ஃபர்ஸ்ட் நமக்கு அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஓகேவா? அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து அதுக்கு கீழே எஸ்எஸ்என் இருக்கு, பிஎஸ்ஜி இருக்கு, எம்ஐடி இருக்கு. இது மாதிரி அடுத்து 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 வர்ற காலேஜை வந்து நீங்க வரிசையா போட்டுக்கிட்டே வாங்க. அது நமக்கு கிடைக்கிது கிடைக்கல அதை விட்டுருங்க. இப்ப அந்த நான் சொன்னது மாதிரி ஒன் ஒன் நைன்டி நைனுக்கு மேல வந்து கண்டிப்பா அண்ணா யூனிவர்சிட்டியில கிடைக்கும். சோ நீங்க அதுக்கு கீழே உள்ள பசங்களாம் எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்காது, நான் ஏன் அதை போடணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஓகேவா? இப்ப ஒன் நைன்டிக்கு கூட அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்கும். ஆனா டிபார்ட்மெண்ட் மாறி இருக்கும். ஒரு செராமிக்கோ ஃபுட் டெக்னாலஜியோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜியோ இது மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ நீங்க அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதனால நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியை போடுங்க, நீங்க முன்னாடி போட்டுருங்க. நீங்க அது கிடைக்காது அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணவே வேண்டாம். ஓகேவா? அதனால வரிசையா நீங்க டாப் காலேஜ்ல இருந்து வரிசையா நீங்க வந்து நீங்க இப்பையில இருந்து நீங்க சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடணும். எந்தெந்த காலேஜ் எல்லாம் டாப்ல இருக்கு அப்படிங்கறத நீங்க சர்ச் பண்ணீங்க. இன்னொன்னு வந்து உங்க லோக்கல்லயே நான் காலேஜுக்கு நான் வந்து நான் வெளியில போய் நான் படிக்க மாட்டேன், நான் இப்ப வந்து சென்னையிலயோ கோயம்புத்தூர்லயோ வெளியில எல்லாம் என்னை சேர்க்க மாட்டாங்க, லோக்கல்லையே தான் வந்து என்னை சேர்த்து விடுவாங்க அப்படின்னா அந்த லோக்கல்ல எது பெஸ்டா இருக்கு காலேஜ் அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது எல்லாமே நீங்க முன்னாடி இப்ப எல்லாமே நீங்க தயாரா இருக்கணும். தயாரா இருந்தாதான் அந்த கவுன்சிலிங் டைம்ல வந்து உங்களுக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லாம உங்களால காலேஜை சூஸ் பண்ண முடியும். ஓகேவா? காலேஜை நீங்க நல்லபடியா நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கனாலே அதுக்கு அடுத்து உங்களோட படிப்பை நீங்க சூஸ் பண்ணிக்கிங்க. எது பெஸ்ட், உங்களுக்கு எது நல்லா வரும், கம்ப்யூட்டர் சயின்ஸா ஐடியா? இப்ப ஐடியும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் ரொம்ப ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டுமே மோஸ்ட்லி ஒண்ணுதான். ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் மாறி இருக்குமே தவிர்த்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி ரெண்டுமே ஒண்ணுதான். கம்ப்யூட்டர் சயின்ஸா I T, E C E, electronics and engineering இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு, எது நீங்க விரும்பணும், எது நீங்க விரும்பி நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கப்புறம் அந்த படிப்பை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க.